வணக்கம். ஏர்ஃபோர்ஸ்லேருந்து நான் காம்படன்ட் ரெக்ரூட்மெண்ட் விட்டுருக்காங்க. ஒரு நல்ல வேலைவாய்ப்பு. அக்னிவீர் ஸ்கீமில் தான் இதுக்கு ஆள் எடுக்கிறாங்க. இதில் ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் ஹவுஸ் கீப்பிங் இந்த ரெண்டு ஸ்ட்ரீமுக்கும் ஆள் எடுக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் 10th முடிச்சிருந்தாலே போதும். 10th முடிச்சு 21 வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா தாராளமாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்கு அப்ளை பண்ண அப்ளிகேஷன் ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது. அதனால் இந்த எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த எலிஜிபிலிட்டியில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இதில் உங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் இருக்கும், எக்ஸாம் எப்படி இருக்கும், என்ன சப்ஜெக்ட்லாம் கேட்பாங்க, எவ்வளோ மார்க்கு கேட்பாங்க, எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வயசு எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 18 to 21 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அவங்க எக்ஸாக்டாக அந்த டேட்டே கொடுத்துட்டாங்க. 2 ஜனவரி 2004 இந்த டேட்லேருந்து 2 ஜூலை 2007 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும். ஸோ இந்த டேட் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் 17 வயசு இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். 17 to 21 வயசு உள்ளவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ இவங்க கொடுத்துருக்க இந்த டேட்லேருந்து ஒரு நாள் முன்ன பின்ன இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதனால் கரெக்டாக இந்த ஏஜுக்குள்ளே வாரோமா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அன்மேரிட் மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். கல்யாணம் ஆகாத ஆண்கள் மட்டும் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். மொத்த காலி பணியிடங்கள் ஆல் ஓவர் இந்தியா 900 கிட்ட வரும். ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் ஒவ்வொரு வேகன்சி வரும். But all over India calculate பண்ணும்போது 900 வேகன்சி இருக்குது. எக்ஸாம் டேட் அவங்க இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. பட் 100% உங்களுக்கு அக்டோபர் மாதம் எக்ஸாம் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் தான் இருக்குது. அதனால் இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஆண்கள் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும், பெண்கள் அப்ளை பண்ண முடியாது. அடுத்து கல்வி தகுதி, நீங்கள் 10th மட்டும் முடிச்சிருந்தாலே போதும். எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, 10th மட்டும் போதும் இதுக்கு. அடுத்து இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டரு உங்களுடைய ஹைட்டு. நீங்கள் 152 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபிசிக்கலில் ஹைட் செக் பண்ணுவாங்க. இந்த ஹைட்டுக்கு கீழே இருந்தீங்கன்னா அன்ஃபிட் போடுவாங்க. அதனால இந்த ஹைட்டுக்கு மேலே உள்ளவங்க கொஞ்சம் அப்ளை பண்ணுங்கள். இந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஆஃப்லைன் ஃபார்மில் தான் அப்ளை பண்ணணும். அவங்க ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க, அதை போஸ்டில் அனுப்பி அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பணும். ஸோ ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும். இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது. இந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை ஒரு வாட்டி பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் வீடியோவில் நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் இந்த அப்ளிகேஷன் கார்டு ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் இதில் நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், Air Force Non Combatant application வீடியோன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 17 ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிட்டு ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட் டேட்டு செப்டம்பர் 2. இந்த கொடுத்துருக்க செப்டம்பர் 2க்குள்ளே நீங்கள் அந்த ஃபார்மு போஸ்டரில் அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் ரீச் ஆகிருக்கணும். ஓகே, இப்போ இதுக்கு வேலை தன்மை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் ஹவுஸ் கீப்பிங் இந்த ரெண்டு ஸ்ட்ரீமுக்கு எடுக்காங்க. இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி அப்ளை பண்ண போறீங்கன்னா ஓகே, சமையல் சம்மந்தமாக இருக்கும். அடுத்து மெஸ் வெயிட்டர், அவங்க கேன்டீன், ஏர்ஃபோர்ஸ் கேன்டீன் இதெல்லாமே அந்த சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே ஹாஸ்பிட்டாலிட்டி ஸ்ட்ரீமில் வரும். இதே இது ஹவுஸ் கீப்பிங் ஸ்ட்ரீமில் அப்ளை பண்ணுறீங்கன்னா சஃபாய்வாலா, கார்டனர், தோட்ட வேலை, வாஷர் அப் க்ளீன் பண்ணுறது, வாட்டர் கேரியர், பார்பர், முடி வெட்டுறவங்க, தோபி, துணி துவைக்கிறவங்க, டெய்லரு, வாட்ச்மேனு, இந்த மாதிரி போஸ்ட் எல்லாமே ஹவுஸ் கீப்பிங் கீழே வரும். இதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் அவங்க கேட்கல. இப்போ இருந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது சம்மந்தமாக படிக்க ஆரம்பிச்சிங்கனாலும் இதுக்கு வேலை கிடைக்கும். அதனால் இந்த இதை பாருங்கள், உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும்னு பாருங்கள், அந்த ஸ்ட்ரீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் ஆல் ஓவர் இந்தியா ஒரு 78 ஏர்போர்ட் ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஸ்டேஷனாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்டேஷன் இருக்குது. இது எல்லாமே லிஸ்ட் பண்ணி நான் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃபை நான் அப்ளை பண்ணுற வீடியோ இதில் கொடுத்துருக்கேன். எப்படி டவுன்லோட் பண்ணுறோம் எல்லாமே அதில் சொல்லியிருப்பேன். அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேறு ஸ்டேட் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு போட்டி அங்கே அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி லாங்குவேஜ், அந்த ஸ்டேட்டில் என்ன லாங்குவேஜ் பேசுகிறாங்களோ அதில் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் சில சிரமங்கள் ஏற்படலாம். அதனால் முடிஞ்ச அளவு தமிழ்நாட்டிலே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணால் உங்களுக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நான் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். Application form, notification detail, Tamil Nadu station list, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படும் எல்லாமே பிடிஎஃபாக இந்த அப்ளை பண்ணுற வீடியோ இருக்கா அதில் சொல்லியிருப்பேன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு. அதை பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ சூலூருக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, அதனுடைய அட்ரஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்பணும். அது பக்கத்துலேயே ட்ராப் பாக்ஸ் லொக்கேஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்கள் வீடு சூலூர் பக்கத்துலேயே இருக்குன்னா நீங்கள் டேரெக்டாக இந்த ட்ராப் பாக்ஸில் போயிட்டு போட்டு வந்துடலாம். அதுதான் ட்ராப் பாக்ஸ் லொக்கேஷன். ஓகே, இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிடாதீங்க. அடுத்து சூலூரில் ஹவுஸ் கீப்பிங்கிற போஸ்டிங் மட்டும் தான் இருக்குது. அப்போ நீங்கள் ஹவுஸ் கீப்பிங் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இங்கே ஹாஸ்பிட்டாலிட்டின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஹாஸ்பிட்டாலிட்டி மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதையும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இதற்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னிவீர் நார்மலாக ஒரு ஏர்மேனாக போகிறீங்க இல்லை அக்னிவீர் ஜிடியில் போகிறீங்கன்னா என்ன சேலரி கொடுக்காங்களோ அதே சேலரி தான். 4 இயர்ஸ் முடிஞ்சு வரும்போது உங்களுக்கு 10 லட்சம் கையில் வரும். ஃபஸ்ட் இயரில் உங்களுடைய மந்த்லி சேலரி 30,000, அதாவது இன்ஹேண்டாக 21 வரும். மீதி 9 இதுக்கு பிடிப்பாங்க. அடுத்து கவர்மெண்ட் 9 கொடுப்பாங்க. எல்லாம் ஃபைனலாக முடிஞ்சு 4 வருஷம் கழிச்சு 10 லட்சம் கிடைக்கும். 4 இயர்ஸ் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு அந்த அக்னிவீர் ஸ்கில் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த ஸ்கில் சர்டிஃபிகேட்டை வச்சு அடுத்து வரக்கூடிய எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமும் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ரொம்பவே ஒரு நல்ல ஜாப் தான். உங்களுக்கு ஏர்ஃபோர்ஸில் ரொம்ப போட்டி இல்லாமல் ஒரு வேலை வாங்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஜாப் ரொம்ப நல்ல ஜாப். அடுத்து எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ், என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் இருக்குன்னு பார்த்தோம். இதில் 4 பேசஸாக எக்ஸாம் நடக்கும். ஓகே, அதாவது எக்ஸாம்னா ஃபஸ்ட்டு பேஸில் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் தான் இருக்கும். அடுத்து குவாலிஃபை ஆகிறவங்களுக்கு அடுத்து அந்த நாளே, ஓகே, காலையில் எக்ஸாம் இருக்குன்னா அடுத்து மதியமே உங்களுக்கு ஃபிசிக்கல் இருக்கும். ஃபிசிக்கலில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு அடுத்த நாள் ஸ்ட்ரீம் சூட்டபிலிட்டி டெஸ்ட்னு வைப்பாங்க. ஓகே, இந்த ஃபேஸ் 1 ஃபேஸ் 2வும் முதல் நாள் வச்சாங்கன்னா ஃபேஸ் 3 அண்ட் ஃபேஸ் 4 ரெண்டாவது நாள் இருக்கும். ஃபேஸ் 3 ஸ்ட்ரீம் சூட்டபிலிட்டி டெஸ்ட்னா வேறு ஒன்றும் இல்லை. ஹாஸ்பிட்டாலிட்டியில் நீங்கள் குக்குக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டி அப்ளை பண்ணுறீங்கன்னா சமைச்சு காமிக்கணும், அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் ஸ்கில் டெஸ்ட்டு. அதை இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். அடுத்து இதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஃபைனலாக மெடிக்கல் இருக்கும். மெடிக்கல் கொஞ்சம் இந்த ஏர்ஃபோர்ஸில் எப்படி அக்னிவீரில் இதில் ஏர்மேனில் செக் பண்ணுவாங்களோ அதே அளவுக்கு தான் ஸ்ட்ரிக்ட்னஸ் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் செக் பண்ணுவாங்க. இதுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சப்ஜெக்ட் தான். ஒன்று ஜென்ரல் இங்கிலீஷ், 10th சிபிஎஸ்சின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் கேட்பாங்க.
10 மார்க் இங்கிலீஷுக்கு. அடுத்து ஜென்ரல் நாலேஜ்னு கொடுத்துருக்காங்களா, இதுவும் நம்ம சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் கேட்பாங்க. 10th standard வர உள்ள புக்ஸு. ஸோ இதுக்கும் 10 மார்க். ஸோ டோட்டலாக உங்களுக்கு 20 மார்க். இதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். இந்த 20 மார்க் எடுக்கிறதுக்கு நீங்கள் வெறும் 30 நாள் ப்ரிப்பேர் பண்ணாலே இந்த 20க்கு 20 மார்க்கும் ஃபுல் மார்க் எடுக்கலாம். இதில் நம்ம 4 ஸ்டேஜஸ் பார்த்தோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த ரிட்டன் எக்ஸாம் தான். இந்த ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு வேலை. ஏன்னா இதை வச்சு தான் மெரிட் லிஸ்ட்டை ரெடி பண்ணுவாங்க. அதனால ரிட்டன் எக்ஸாமில் அதிகபட்சமாக எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமோ அவ்வளோ மார்க் எடுக்க பாருங்க. இந்த ரிட்டன் எக்ஸாம் தான் உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடியது. இந்த நான் காம்படன்ட் எக்ஸாம் படிக்க உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்பட்டதுன்னா நம்மளுடைய ஆல் இன் ஒன் கோர்ஸ்லேயே இந்த ஏர்ஃபோர்ஸ் நான் காம்படன்ட்டுக்கும் கோர்ஸ் வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் உள்ள வீடியோஸ் பார்த்து படித்தாலே இந்த 20 மார்க்கும் நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். இந்த கோர்ஸோட ஃபீஸ் 500 ருபீஸ். இந்த கோர்ஸ் உங்களுக்கு லைஃப் டைம் வேலிடிட்டியோட தான் கொடுக்கும். நீங்கள் ஒன் டைம் ஃபீஸ் பே பண்ணாலே லைஃப் டைமாக இதில் உள்ள வீடியோ, ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கோர்ஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபேஸ் 2 ஃபிசிக்கல் இருக்கும். ரிட்டன் எக்ஸாம் யாரெல்லாம் குவாலிஃபை ஆகிறீங்களோ அவங்களுக்குலாம் ஃபிசிக்கல் உண்டு. ஃபிசிக்கல் 1.6 கிலோமீட்டர் ரன்னை 6.5 நிமிஷத்தில் ஓடி முடிக்கணும். அடுத்து ரெண்டாவது ஃபிசிக்கல் ஓடி ரன்னிங் எல்லாம் முடித்த பிறகு ஒரு 10 நிமிஷம் கேப் தருவாங்க. அதில் 10 புஷ்அப் எடுக்கணும் ஒரு நிமிஷத்தில். அதிகபட்சம் டைம் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் 10 புஷ்அப் எடுக்கணும், 10 சிட்அப்ஸ் எடுக்கணும், 20 ஸ்குவாட்ஸ் எடுக்கணும். ஸோ இந்த ஃபிசிக்கலுக்கு எந்த ஒரு மார்க்கும் கிடையாது. அடுத்து ஃபிசிக்கல் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஸ்ட்ரீம் சூட்டபிலிட்டி டெஸ்ட், அதாவது SSTன்னு இருக்கும். ஹாஸ்பிட்டாலிட்டி ஸ்ட்ரீம் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கில்லாம் அங்கே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கணும். அவங்க அது சம்மந்தமாக கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஹாஸ்பிட்டாலிட்டி ஸ்ட்ரீம்னா நார்மலாக உங்களுக்கு குக் பண்ண தெரியணும், வெஜிடபிள் கட் பண்ண தெரியணும், ஃபுட்டை சர்வ் பண்ணி காமிக்க தெரியணும், பேசிக் நாலேஜ் ஆஃப் குக்கிங் இருக்கணும், கிச்சன் அப்ளையன்சஸை நீங்கள் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ஹவுஸ் கீப்பிங் ஸ்ட்ரீம் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ability to sweep floors, roads. Okay, ஒரு ப்ரூம் கொடுத்துட்டு அதை க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. அடுத்து அங்கே உள்ள தோட்டத்தில் உள்ள கிராஸு, புல்கள், செடிகள் இதெல்லாமே வெட்ட சொல்லுவாங்க. மம்பட்டியை கொடுத்துட்டு பாத்திரம் கழுவ தெரியணும், துணியை அயர்ன் பண்ண தெரியணும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்கில்லாக நீங்கள் அங்கே செஞ்சு காமிக்கணும். அதே இது சம்மந்தமாக கொஸ்டினும் உங்கள்கிட்ட கேட்பாங்க. ஸோ இதில் பாருங்கள், உங்களுக்கு எது ஈஸியாக வருதுன்னு பார்த்துட்டு அந்த ஸ்ட்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு சமைக்க தெரியும்னாலே நீங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி ஸ்ட்ரீமை அப்ளை பண்ணுங்கள். ஓரளவுக்கு இந்த வேலைலாம் நல்லா பார்ப்பேன்னா ஹவுஸ் கீப்பிங் ஸ்ட்ரீம் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் இப்போ இருந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வேலை வாங்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைமு எதுவுமே தெரியாமல் அப்ளை பண்ணி நிறைய பேர் இந்த வேலைக்கு போயிருக்காங்க. அடுத்து ஃபைனலாக உங்களுக்கு மெடிக்கல் இருக்கும். மெடிக்கல் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும். நார்மலாக ஒரு ஏர்ஃபோர்ஸு அந்த ஸ்டாண்டர்டில் என்னென்னலாம் செக் பண்ணுவாங்களோ அது எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஹீமோக்ளோபின் கவுண்ட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா, பிளட் சுகர் ரேஷியோ, அடுத்து ECG, urine test, blood டெஸ்ட்டுன்னு எல்லாமே எடுப்பாங்க. ஸோ இந்த மெடிக்கல் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா உடம்ப ஃபிட்டாகவே வச்சுக்கோங்க. இந்த எல்லா ஸ்டேஜஸும் தாண்டி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதில் உங்களுக்கு வேலை கிடைச்சிடும்.
இந்த ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது நிறைய டவுட்ஸ் வரலாம், இல்லை இதுக்கு வேலை சம்மந்தமாக நிறைய டவுட்ஸ் வரலாம். எல்லாமே ஒரே வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண மறந்துருப்பேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்ததுன்னா இல்லை கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வேலைக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஏர்ஃபோர்ஸில் ரொம்ப கம்மியான போட்டியில் வேலைக்கு போகணும்னா இது ஒரு நல்ல ஜாப்பு. அதே மாதிரி சீக்கிரமாக வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கனாலும் இது ஒரு நல்ல ஜாப். ஏன்னா இதில் உங்களுக்கு அக்டோபர் மாதம் எக்ஸாம் வரும், டிசம்பர் மாதம் நீங்கள் வேலைக்கு சேர்ந்துருவீங்க. ஏர்ஃபோர்ஸ்லேயே ரொம்ப கம்மியான ஒரு போட்டியில் வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜாப் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்பலாம் படிக்க தேவையில்லை, 30 நாள் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே இதில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த எலிஜிபிலிட்டியில் இருந்தாலும் இந்த மாதிரி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இந்த ரெக்யூர்மெண்ட் சம்மந்தமாக அடுத்தடுத்து நம்ம எப்படி படிக்கணும், ஹாஸ்பிட்டாலிட்டி ஸ்ட்ரீமுக்கு எப்படி டெஸ்ட் இருக்கும் எல்லாமே வீடியோ போடுவோம். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக வர்றதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நன்றி, வாழ்த்துக்கள். எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி சீக்கிரமாக அப்ளை பண்ண பாருங்கள்.